உறவுகளுக்கு வணக்கம். நான் தாரகா. எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்று கொண்டு இன்றைய நாள் ஒரு மிக முக்கியமான விடயத்தை பற்றி உங்களோட கலந்துரையாட போகிறேன். என்ன விடயம் என்று சொன்னால், அனைவருக்குமே அத்தியாவசியமான ஒரு விடயம் தலைமைத்துவம். வீட்டில இருந்து நாங்கள் செல்ற வேலை வரைக்கும் இந்த தலைமைத்துவம்ன்றது வந்து அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு விடயமா இருக்குது. தலைமைத்துவம் பிழைச்சா அதுக்கு பிறகு வர எல்லா விடயமுமே பிழைச்சிடும். அதால தலைமைத்துவம்ன்றது கண்டிப்பா சரியா இருக்கணும் அப்படின்றது வந்து மிக முக்கியமா இருக்குது. இந்த காணொளியில குறிப்பா பெண்களுக்கு ஒரு தலைமைத்துவ குணங்கள் எப்படி இருக்கணும், தலைமைத்துவ பண்புள்ள பெண்கள் எவ்வாறான குணங்களை கொண்டிருப்பார்கள், எவ்வாறான விடயங்களை வளர்த்து கொள்ளணும் என்று சொல்லி இந்த காணொளியில உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள போறேன். காணொளி சுவாரஸ்யமா இருக்கும், நிறைய விடயங்களை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கு, நிறைய நிறைய விடயங்களை நினைவுபடுத்தி பார்க்கக்கூடியதாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலியை பாருங்க, உங்களோட ஆதரவை தாங்க. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் தலைமைத்துவ பெண்களுக்குரிய குணாதிசயங்களை பற்றி ஒவ்வொன்றா பார்த்து கொண்டு வருவோம். மொத்தமாக இதில் நாங்கள் 7 குணாதிசயம் பார்க்க போகிறோம். அதில் முதலாவதாக பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு பெண் தலைமைத்துவத்தை சரியாக செய்கிறா அப்படின்னு சொன்னால் முதல்ல தன்னைத்தான் ஒழுங்கமைச்சு கொள்ளுவா. தன்னைத்தான் ஒழுங்கமைச்சு கொள்ளணுமெண்டா என்ன செய்யணுமெண்டா, தன்னை பலம் எது பலவீனம் எது என்ற ரெண்டு விஷயத்தையும் சரியா அறிஞ்சு வச்சிருக்கணும். ஏன் அப்படின்டா, ஒரு பலம் என்ன அப்படின்ட்டு தெரிஞ்சாதான் அந்த பலத்தினூடா பலவீனத்தை எப்படி அழிக்கலாம், இல்லாட்டி அந்த பலவீனத்தை எப்படி குறைக்கலாம், இல்லாட்டி அந்த பலவீனத்தை எப்படி பலமா மாத்தலாம் என்ற ஒரு விடயத்தை அறிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதால முதலாவது விடயம் எப்பவுமே ஒரு பெண்ணோ சரி ஆணோ சரி, இது நான் குறிப்பா பெண்களுக்கு என்று சொல்லி இந்த காணொலியை உருவாக்கி கொள்கிறேன். ஏன்னு சொன்னா இப்போ வந்து பெண் தலைமைத்துவம் வந்து வீட்டில இருந்து சரி எல்லா இடமும் வந்து பெண் தலைமைத்துவம் அதிகரித்து கொண்டு போகுது. அப்ப இப்படி இருக்கிற நேரத்துல வந்து இந்த காணொலி பிரயோசனமா இருக்கும். வளர்ந்து வரக்கூடிய பெண்களுக்கு வந்து ஒரு தலைமைத்துவ ரீதியான விடயங்களுக்குள்ள போக என்னென்ன மாதிரியான விடயங்களை தாங்கள் முதலே ஆயத்தப்படுத்தி கொண்டு போகணும், தங்களை எப்படி தயார்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பெண்களுக்கு ஒரு சிறந்த ஒரு அறிவு இந்த காணொலி மூலமா கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில இந்த காணொலியை நான் தொடர்றேன். ஆகவே முதலாவது விடயம் பலம் பலவீனம், இந்த ரெண்டையும் வந்து சரியா அறிஞ்சு வச்சிருக்கணும். அப்படி அறிஞ்சு வச்சிருந்தாலே வந்து தலைமைத்துவத்துக்கு ஆயத்தமாகிறார் அந்த பெண்ணு அப்படின்னு சொல்லி அர்த்தம். ரெண்டாவது விஷயம் மிக முக்கியமான விஷயம், எங்கண்ட நாங்க போடக்கூடிய ஆடை, ஆள் பாதி ஆடை பாதி அப்படின்னு சொல்லினோம். உண்மைக்குமே வந்து நாங்க போடக்கூடிய ஆடை எங்களுக்கு சௌகரியத்தை கொடுக்கணும். அசௌகரியத்தை எங்களுக்கு ஒரு ஆடை கொடுத்துட்டேன்னு சொன்னா அந்த நாள்ல எங்களால சரியா செயற்பட முடியாது. இந்த உடுப்பு எப்படி இருக்குதே அப்படி இருக்குது என்று சொல்லித்தான் வந்து நாங்கள் யோசிச்சு கொண்டிருப்போம். அதுவே அந்த ஆடை எங்களுக்கு சௌகரியமா இருந்து குறிப்பிட்ட இடத்துக்கு பொருத்தமா இருந்தாலே எங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை வளரும். ஆகவே நாங்கள் போடக்கூடிய ஆடையிலையும் சரி உடல் மொழியிலையும் சரி சரியான ஒரு நேர்த்தியை கடைப்பிடிக்கணும். உடல் மொழியில எப்படியான நேர்த்தியை கடைப்பிடிக்கணும்னு சொன்னா, உடல் மொழியில வந்து நாங்கள் ஒருவரோட கலந்துரையாடைக்கியோ சரி, இல்லாட்டி ஒரு விடயத்தை நாங்கள் விளக்கேக்கியோ சரி, அதுக்குரிய முக பாவனையோட தைரியமா பயமன்ற ஒரு விடயத்தை தவிர்த்துட்டு நாங்கள் முன்னோக்கி சென்றாலே வந்து இரண்டாவது விடயம் வந்து நாங்கள் சரிவர செய்து தலைமைத்துவத்துக்குள்ள மேலும் மேலும் முன்னேறி கொண்டு போறோம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இன்னும் இருக்குது, இன்னுமே மொத்தம் 5 விடயம் இருக்குது. தொடர்ச்சியாக காணொலியை பாருங்க. மூன்றாவது விடயம் உடல் மன ஆரோக்கியம். நாங்கள் ஒரு தலைமைத்துவ ரீதியான செயற்பாட்டுக்குள்ள போறோம் அப்படின்னு சொன்னா வீட்டுல நடக்கிற விடயங்களோ இல்லாட்டி எங்க மனசுல உள்ள பாதிக்கப்படக்கூடிய விடயங்களையோ தவிர்த்து வச்சுட்டு இன்றைய நாள்ல நான் இந்த செயற்பாடு செய்ய போறேன், இந்த செயற்பாட்டால எனக்கு ஏதோ ஒரு விடயம் நல்லதா நடக்க போகுது, நான் வந்து ஏதோ ஒரு விடயத்தை வெற்றி அடைய போறேன், ஏதோ ஒன்று சாதிக்க போறேன், இந்த தலைமைத்துவத்தின் மூலமா வந்து என்னை அடுத்த கட்டத்துக்கு கூட்டிக் கொண்டு போக போகுது. அதால எனக்குள்ள இருக்கிற கெட்ட எண்ணங்கள், கெட்ட சிந்தனைகள், கவலையான விடயங்கள், எதிர்மறையான விடயங்கள் எல்லாத்தையுமே தூர தூக்கி போட்டுட்டு சரியான மனநிலை, எந்த ஒரு செயற்பாடு செய்யணும் அந்த செயற்பாட்டை நோக்கின ஒரு மனநிலை இருந்தா அந்த தலைமைத்துவம் சிறப்பா இருக்கும். நாலாவது மிக முக்கியமான விஷயம் நல்ல நட்பு. அந்த நண்பர்கள் வந்து ஒரு நபருடைய குணாதிசயத்தை தீர்மானிக்கிறதுல ஒரு முக்கிய பங்கு வகிக்கின்றார்கள். ஏன்னு சொன்னா நாங்க வீட்டை தாண்டி அதிக அளவுல நட்பு வட்டாரங்களோட பழகுறது அதிகமாவே இருக்கும். நாங்க சேர்ற நண்பர்கள் எங்களை வளர்க்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள், அதே நேரத்துல எங்களை வீழ்த்தக்கூடியவராகவும் இருப்பார்கள். இதுல நாங்கள் எப்படி வளரலாம், எந்த மாதிரியான நட்பை தேர்ந்தெடுத்தா நாங்கள் ஒரு சரியான பாதையை நோக்கி போகலாம் அப்படின்ற ஒரு விடயம் கண்டிப்பா தெரிஞ்சு வச்சிருக்கணும். அது மிக முக்கியமான ஒரு விடயமாவே இருக்குது. அடுத்து மிக மிக முக்கியமான விடயம் கற்றுக்கொள்றதுல ஆர்வம் இருக்கணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய பக்கமாவே பார்க்கணும். ஒரு புத்தகத்துல ஒரு புதிய பக்கமா தான் ஒவ்வொரு நாளையும் பார்க்கணும். அந்த நாள் இறுதியில ஏதோ ஒரு புதிய விடயத்தை கற்றுக்கொண்ட ஒரு திருப்தி இருக்கணும். அப்படி இருக்கிறது சாதாரண மனித வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமா இருக்குது. அப்படி என்றைக்க தலைமைத்துவத்துக்குள்ள ஒரு நபரோ ஒரு பெண் நுழையக்க அந்த பெண்ணுக்கு மிக முக்கியமானது. நிறைய விடயங்களை வந்து அந்த பெண் அனுபவிக்க போது நிறைய விடயங்களை கடந்து போக போறா. அப்படி என்றைக்கு வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புது புது விடயங்களை கற்றுக்கொள்றது மிக மிக முக்கியமா இருக்குது.
ஆறாவது மிகப்பெரிய மிக முக்கியமான விடயம் தைரியம். இந்த தைரியத்தை பற்றி நான் வந்து உடல் மொழியிலேயே சொல்லியிருக்கிறேன். சரியான ஒரு தைரியத்தோட நாங்கள் எங்களுடைய முகபாவனைகளாகவும் இருக்கட்டும், எங்களுடைய கதை பேச்சாகவும் இருக்கணும், அந்த ஒரு தைரியத்தோட செயற்படணும். அவர் என்ன சொல்வார், இவர் என்ன சொல்வார், நாளைக்கு ஏதாவது தப்பு நடந்துடுமோ என்ற ஒரு விடயத்தை பற்றியே சிந்திச்சு கொண்டிருக்காம, இதை தப்பு நடக்காம எப்படி செய்யலாம், எப்படி நான் பதில் கொடுக்கணும் என்று சொல்லி நேர்த்தியான பதிலா தைரியத்தோட செயற்பட்டா அந்த தலைமைத்துவம் வந்து சிறப்பா இருக்கும். ஏழாவது விடயம், ஆனா மிக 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 முக்கியமான விடயம் என்ன அப்படின்னு சொன்னா, பொறுப்புகளை ஏற்கக்கூடிய பக்குவம் இருக்கணும். அப்ப தலைமைத்துவத்திலேயே வந்து ஜனநாயக ரீதியான தலைமைத்துவம், சமத்துவ தலைமைத்துவம், தலையிடா தலைமைத்துவம் என்று சொல்லி நிறைய பிரிவுகள் வந்து இருக்குது. இந்த தலையிடா தலைமைத்துவத்துல வந்து தலைவர் வந்து அதிகளவிலான செயற்பாடுகளை இல்லை தலையிட மாட்டார். கீழிடத்துக்கு வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு விடயங்களை வந்து பிரிச்சு கொடுத்துட்டு போயிடுவார். அப்படி இல்லாம அதுவும் ஒரு சில இடங்கள் இருக்கலாம். ஆனா ஒரு தலைமைத்துவத்துக்குள்ள போக முதன் முதலா பொறுப்புகளை, இது எந்த பொறுப்பு, இதை நான் சரிவர செய்யணும்ன்ற ஒரு பொறுப்புகளை ஏற்கக்கூடிய ஒரு பக்குவம் கண்டிப்பா இருந்தா அந்த தலைமைத்துவம் சிறப்பா இருக்கும். இப்போ இந்த 7 விடயங்கள் வந்து உங்களோட நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த 7 விடயங்கள் உண்மையிலே மிகவும் முக்கியமான விடயங்களா இருக்குது. பெண்களுக்கு மட்டும் இல்லை, அனைவருக்குமே வந்து ஒரு முக்கியமான விடயமா தான் வந்து இருக்குது. நான் சிறப்பாக பெண்களுக்கு ஏன் அப்படி என்று சொன்னேன்னு சொன்னால் வந்து இப்போ பெண் தலைமைத்துவம் அதிகரித்து கொண்டே போகுது. இன்னுமே வந்து பெண்கள் தலைமைத்துவம் அதிகரித்து கொண்டு போகணும். அதை ஊக்குவிக்கிற வகையில் தான் வந்து தலைமைத்துவ பெண்கள்கிட்ட இருக்கக்கூடிய 7 குணாதிசயங்கள் என்று சொல்லி இந்த காணொலியை உங்களோட பகிர்ந்திருக்கிறேன். இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நாளைய தினம் மற்றொரு சிறந்த காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. நன்றி.